நாலு குடும்பத்துக்கிட்ட இருக்கினம். சரியான முறைக்கு டொய்லெட் தான் பிரச்சனையாக இருக்குது. வீடு வீடாக போகிறது சந்தோஷம்.
அண்ணா பெரும் அது தந்
எப்படி நீங்கள் உண்மையிலே எதிர்பார்த்த நீங்களா அப்படிலாம் செய்வோம் கொள்வோம்ட்டு?
அப்படி எதிர்பார்க்க.
போனால் பேசுவினம்.
நாளே தப்பாக பேசி நம்ம என்ன வந்து இதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ என்ன ஜூஸ் பண்ண தொடங்கியாச்சே?
ஆமாண்ணா.
யார் பெஸ்ட்டாக போனது? நீங்களே? அக்கா தான் பெஸ்ட்டுக்கு வந்து கேட்டால், தம்பி இப்படி எங்களுக்கு டொய்லெட் தங்கச்சி, நான் எனக்கு வந்து தங்கச்சி அக்காவுக்கு வந்து இருபத்தொரு வயசு எல்லாம் செய்தாச்சு,
இது கட்டி தந்ததே சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்கா? இப்படி எதிர்க்கிற ஜோகேஸ்வரி அம்மா வந்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து அஞ்சூற்றி நான் கனடாவில் இருக்கிற குமாரண்ணா அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் போகிறேன். நீங்கள் மீஞ்ச தான் போகிறது மேலே நாலாந்தம் வந்து ஆயிரமோ ஆயிரத்தி இருநூறு கிட்ட
நான் மீன் வியாபாரம். சில ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு வரும், சில இல்லாமையும் போகும்.
ஆக்களை மனுஷனை வச்சு தப்பு தப் தப்பு தப்பாக கதைக்கணும்.
என்னோட தங்கச்சியோட
ஓ ரூம் கட்டி கொடுத்தாலே போதும்.
அவ அங்கே இருக்கிறா. அப்போ உங்களோட உங்களோட
ஓ ஓ ஆக்கள் ப பக்கத்தில் தப்பு தப்பாக.
ஹாய் ஹாய் ஓஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா புத்தூர் களமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம் ஒரு ரெண்டு கிழமைக்கு முன் ரெண்டு கிழமைக்கு கூடவா இருக்கும் ஒரு அக்கா வந்து எடுத்திருப்பேன் வீடியோவில். உண்மையிலேயே இருபத்தொரு வயசில் பதினஞ்சு வயசில் கட்டி ஏமாற்றப்பட்டு அவங்க வந்து வெளிநாடு போயிட்டாங்கன்ற ஒரு வீடியோ வந்து எடுத்திருப்போம். உண்மையிலேயே பார்த்துட்டு இப்போ ஒரு அண்ணா வந்து பர்த்டே முன்னிட்டு தந்திருந்தார் கொஞ்சம் பணத்தொகை. உண்மைக்குமே அதுவுமே வந்து போதிய அளவு காணாத பட்சத்தில் வந்து இன்னும் ஒரு ஆளோட வந்து தொடர் பண்ண அவங்களுக்கு இன்னுமே நாங்கள் சொல்லலை. ஓகே, அப்படி இருந்து வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து வேலை வந்து முடிஞ்சுது. உண்மைக்குமே டொய்லெட் தான் மெயின் பண்ணி சொன்னாங்களோ அந்த தம்பி எங்களுக்கு ஒரு நாலு குடும்பம், எத்தனை குடும்பம் இருக்குன்னு சொன்னீங்க? நாலு குடும்பத்துக்கிட்ட இருக்கினம். சரியான முறைக்கு டொய்லெட் தான் பிரச்சனையாக இருக்குது. வீடு வீடாக போகிறது எங்களுக்குன்ற ஒரு டொய்லெட் ஒன்று இருந்தாலே நாங்கள் மட்டாக்கிட்ட வந்து பேச்சு பேச்சுப்பட தேவையில்லை. அப்போ எங்களுக்கு அதை செய்து தந்தாலேன்னா கோடி புண்ணியமாக இருக்குமென்று கதைச்சிருந்தாங்களோ. உண்மையிலேயே அந்த ஒரு உதவி திட்டத்துக்கு அமைய வந்து நாங்கள் அதை வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். உண்மைக்குமே அதை காட்டுறதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டின டொய்லெட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். உண்மையிலேயே நான் பெஸ்ட்டுக்கு எங்களோட சேனல் துறந்து துறந்து அந்த ஒரு முன்னாள் போராளியர் அன்னைக்கு தான் வந்து செய்து கொடுத்தாங்க. இப்போ வந்து ரெண்டாவது திட்டமாக வந்து ரெண்டாவது இந்த வீட்டுக்கே வந்துருக்கு. அண்ணனுக்கு வாங்குறோம். உண்மையிலேயே சரியாக கஷ்டப்பட்டது இந்த வீட்டுக்கார அண்ணன் தான். அந்த அந்த பிள்ளைண்ட அக்காண்ட புருஷன் என்ன ஓ மனுஷன் எப்படி இருக்குது அண்ணா உங்களுக்கு?
மனுஷனா எங்களுக்கு என்ன சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம். எப்படி நீங்கள் உண்மையிலே எதிர்பார்த்த நீங்களா அப்படிலாம் செய்வோம் கொள்வோம்ட்டு?
பெரும் அது தந் அப்படி எதிர்பார்க்கலன்னா நீங்கள் எங்களுக்கு தந்த பெரும் தந்தவங்களும் நன்றியா சந்தோஷம் உண்மையிலே.
உண்மையிலேயே இப்போ எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? முதல்லெல்லாம் வேறு வீடுகளுக்கு தான் போய் இப்படி இப்படி ஆக்கள்கிட்ட இருந்து காணிகளுக்கு தானே இவ்வளோ காலம் இருந்தீங்களா?
ஆமாம் போய் ம் ஆமாம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுதான் வந்து நாங்கள் செய்தது. உண்மைக்குமே முதல் யாரெல்லாம் செய்து தந்தேன்னு சொன்னீங்களா என்னண்ணா?
ஆமாம்
செய்து தந்தேன். நாங்கள் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து இதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ என்ன ஜூஸ் பண்ண தொடங்கியாச்சு?
ஆமாண்ணா.
யார் பெஸ்ட்டாக போனது? நீங்களே?
<laughs>
சரி ஓகே, இங்கே வாங்க. முன்னுக்கு இன்னும் கொஞ்சம் இடம். இதுதான் வந்து டாய்லெட்டு. கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்து கிட்ட கொண்டு கதவு எல்லாமே வந்து போட்டாச்சு. நீங்கள் பேர் ஜூஸ் பண்ணுற வழியை நாங்கள் திறந்து காட்டல. நான் கொஞ்சம் ஓசை.
ம்
ஓகே பாருங்க. ம் சரி ஓகே, சந்தோஷம் தானே?
ஓமண்ணா.
ஓகே, நாங்கள் அக்காவோடமே பெஸ்ட்டுக்கு நாங்கள் வடிவா கதைப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா அக்காவை நாங்கள் மெயினாக வந்து கேட்போம். அக்கா தான் பெஸ்ட்டுக்கு வந்து கேட்டால், தம்பி இப்படி எங்களுக்கு டாய்லெட் தங்கச்சி, நான் எனக்கு வந்து தங்கச்சி, அக்காவுக்கு வந்து இருபத்தொரு வயசு. அண்ணா எங்களுக்கு இதை இருக்கா செய்து தந்தாலே பெரிய ஒரு புண்ணியமாக இருக்குமென்று சொல்லியிருந்தா. ஓகே, இப்போ நாங்கள் அக்காவை கேட்போம் எப்படி இருக்குதுண்டு. அக்கா சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாம் செய்தாச்சு,
ஓ, சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்கா?
ஓ,
இப்படி எதிர்பார்த்து நீங்கள் நாங்கள் இப்படிலாம் செய்வோமாண்டு எதிர்பார்க்கல.
இல்லை, எதிர்பார்க்கல.
இப்போ எங்கே போயிட்டு வந்து நீங்கள்?
வேலைக்கு,
ஆ, வேலைக்கு போகிறீங்களா? இப்போவும் என்ன வேலைக்கு போகிற நீங்கள்?
வீட்டு வேலைக்கு.
வீட்டு வேலைக்கு தான் போகிறீங்களா? எத்தனை மணிக்கு போனீங்களா இன்றைக்கு?
இந்த ஒன்பது மணிக்கு.
ஒன்பது மணிக்கு போனீங்களா? ஒன்பது மணிக்கு போய் இப்போ எப்போயா வரீங்க?
ம்
ஆ ஆ ஆ எவ்வளோ வந்தவங்களா அப்போ?
தெரியல, பேருந்து வர சொல்லி.
எவ்வளோ தருவாங்களோ? ஒரு சும்மா போனால் எவ்வளோ தருவாங்க?
எழுநூறுவா.
ஓகே அக்கா, அப்போ வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கட்டி தந்தவே ரொம்ப நன்றி.
உண்மையிலேயே இதால் வந்து இவ்வளோ பிரச்சனையை எதிர்கொண்டு நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
ம்
ம் சொல்லுங்களேன். இல்லை இதால் இல்லை என்னென்னு சொல்கிற ஊருக்கு எல்லாம் தேவையில்லாமல் எல்லாம் கதைச்சதில்லை. நீங்கள் எல்லாம் போக தொழிலுக்கெல்லாம் போனாலே தப்பாக பேசுவீங்க என்ன
ம் போனால் பேசுவினம். ஆ
அக்கா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் தங்கச்சி அக்கா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம்
கொஞ்சம் கேட்டோம்.
இது கட்டி தந்ததே சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே, வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நானும் வந்து என்னத்தை கேட்குறது உண்மையிலே எவ்வளவோ ஆசைப்பட்டு கேட்டவங்க.
தங்கச்சிக்கு ஒரு ரூம் கட்டி கொடுத்தாலே போதும், அவள் தனியாக.
அவங்க இருக்கிறா அப்போ உங்களோடயா இருக்கிறா?
ம் ஓ, ஆக்கள் ப பக்கத்தில் தப்பு தப்பாக கதைக்கணும்.
உங்களோடயா இருக்கிறா?
உங்கள் மனுஷன் மேலே வச்சு கட்டி
ஆ என்னண்டு என்னண்டு சொல்லுங்கள், பிரச்சனை இல்லைக்கா சொல்லுங்கள்.
ஆக்களை மனுஷனை வச்சு தப்பு த தப்பு தப்பாக கதைக்கணும்.
என்னோட தங்கச்சியோட அக்காவும் இருக்குது அப்படியா?
ஓ ஓ
ஆ ஆ ஆ ஊருக்கு இருக்கிறாங்களா அப்படி கதைக்கணுமா?
ஓ
ஆ ஆ அது உண்மையாக்கா அப்படி கதைக்கணுமா அப்படி?
ஓ ஓ
ஆ நீங்கள் இப்போ இவ்வளோ நாளும் அக்காவோட இருக்கிறீங்களா? எத்தனை வருஷம் அக்காவோட இருக்கிறீங்க?
ஓ இங்கே பிறந்ததுலேருந்து. ஓ ஓ
பிறந்ததுலேருந்து அக்காவோட இருக்கிறேன். அக்கா கட்டின காலத்துலேருந்து நீங்களும் அப்படியே தான் அக்காவோட இருக்கிறீங்க.
ஓ ஒன்று ஒன்று தப்பாக கதைக்கணும் மனுஷனை சாட்டி சாட்டி இவள் வெளியில் போவ காண்ற இடமெல்லாம் தப்பாக கதைக்கணும் தங்கச்சியை பற்றி.
ஆ ம் தங்கச்சி பற்றி கேட்குறாங்க. ஆ தங்கச்சி இப்படி இருக்கிறா அப்படி இப்படிங்களா?
ம்
உண்மையிலேயே இந்த ஊருக்கு நான் வந்து ஒரு நினைக்கிறேன் ஒரு மாதமாக வந்து கொஞ்சம் வேலையில் வந்து நடக்குது. ஆனால் அப்படி இப்படிலாம் கதைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இதுன்னு தெரியல உண்மைக்குமே. இப்படியும் ஒரு மனுஷர் இருக்கிறாங்களேன்னு சொல்லிக்க என்ன என்ன?
ம் பக்கத்தில் பேசுவேன், நம்பிடவே மாட்டேன் நான் பக்கத்தில் இருக்கிறவ எல்லாரும்.
ஆ ஆ
வீட்டு வீட்டை காட்டுங்க.
ஆ வீடு கொஞ்சம் திருத்தி தந்தாலே எங்களுக்கு போதும்.
ஆ ஆ ஓகே. இந்த இந்த வீடு தான் நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க என்னக்கா?
ம் மழைக்கு ஒரே தண்ணிகள், பிள்ளைகளே கொடுத்து இல்லாது அப்படி ஒரு தண்ணி.
தண்ணிங்க என்ன? ஆ ஆ ஓகே. உண்மையிலே நாங்கள் பெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் ஏம் பண்ணி செய்ததே வந்து இந்த டாய்லெட் திட்டம் தான். உண்மையிலே அதுக்கே என்னென்னு சொல்கிற கொஞ்சம் நிறைய பட்ஜெட்டுக்கிட்ட முடிஞ்சுது. நிறையண்டு இல்லை, ஓரளவுனாலும் முடிஞ்சுது. காரணம் வந்து ஓகே, இப்போ எங்களுக்கு முதல் செஞ்சபடியாக உங்களுக்கு ஓகேயா போட்டது. இல்லாட்டி நாங்கள்லாம் அடிப்படையில் இருந்து செய்திருக்கணும். யாரோ செய்து தந்தேன்னு சொன்னீங்களா? அது வந்து ஒரு கொஞ்சம் திட்டம் தான் செய்து தந்தேன்னு சொன்னீங்களா என்ன?
ம்
ம் சேச்காரர் செய்து தந்தேன்னு சொன்னீங்க. ஓகே, அப்படி இருக்க வந்து உண்மையிலே நானும் தந்தாக்களை நான் வடிவாக சொல்கிறேன். நேரம் ரெண்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற குமாரண்ணா அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் வந்து முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அவங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை வந்து தந்திருந்தாங்க. தம்பி இப்படி இவங்களுக்கு வந்து டாய்லெட் திட்டத்துக்கு நீங்கள் எடுங்கண்டு. உண்மையிலே நானும் வந்து விஷயம் தெரியாமல் ஒரு ஐம்பதாயிரம் வருமென்று சொல்லியிருந்தேன். உண்மையிலே பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு எல்லாமே வந்து காட்டியிருப்பேன். அதுக்கு வந்து மொத்தமாக வந்து எழுபதாயிரம் ரூபா காசு முடிஞ்சிருக்குது. இருபதாயிரம் வந்து மிச்சமாக இருந்தேன் என்ன ரெண்டாவது அப்போ ஐம்பதாயிரம் வந்து குமாரண்ணா வந்தது. மற்றது பார்த்தீங்கன்னா ஜோகேஸ்வரி கனகசாமி, ஓ ஜோகேஸ்வரி அம்மா, கனடாவில் இருக்கிற ஜோகேஸ்வரி அம்மா வந்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு. அவங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் வந்து நாங்கள் அவங்கள்ட்ட எடுத்து நாங்கள் அது வீட்டு வேலைக்கு வந்து அதில் வந்து அரைவாசி இருபதாயிரம் எடுத்து நாங்கள். அவ சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை தம்பி, நீங்களே ஏதாச்சும் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் அவ கூட இனிமேல் நான் சொல்லலை. இனிமேல் தான் இந்த வீடியோ பார்த்த அப்புறம் தான் கோல் எடுத்து சொல்லணும். உண்மைக்குமே அந்த அம்மாவுக்குமே மிகப்பெரிய நன்றி. அதே சமயம் வந்து அந்த அண்ணாக்குமே மிகப்பெரிய நன்றி. ஓகே, ரெண்டு பேருக்குமே என்ன சொல்ல விரும்புகிறீங்களாக்கா அந்த இவ்வளோ பணத்தை தந்தாக்களுக்கு?
சந்தோஷம், அது ரொம்ப நன்றி.
வாங்க, நீங்கள் வாங்க, நீங்களாம் கேட்குறீங்க கொஞ்சமா. அண்ணா அப்படி சொல்ல விரும்புகிறீங்க? உண்மையிலேயே உங்களை சொந்த பந்தங்கள் இருந்தும் கிட்ட வாங்க, இதில் வாங்க, நடுவில் வாங்க.
இப்படி சொந்த பந்தம் வந்து யாருமே ஏன் பண்ணல அவைக்கு எங்களுக்கு சந்தோஷம்.
ம் ம் யோசிப்பேன். உங்களை சொ உங்களை சொந்த பந்தம் உங்களோட முகம் கூட தெரியாது. வீடியோ பார்த்துட்டு தான் உங்களை ரெண்டு பேர் செய்திருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
இன்றைக்கு அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அங்கே பார்த்து சொல்லுங்கள். அவங்க பார்ப்பாங்களாமே,
அவங்க தந்தாங்க எங்களுக்கு சந்தோஷம். அவன் பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கணும்.
சந்தோஷமாக இருக்கணும்.
ம்
அண்ணா வந்து என்ன வேலைக்காண்ணா போகிற நீங்கள்?
நான் மீன் வியாபாரம்.
மீன் வியாபாரம் தான் போகிறது. மேலே நாளாந்தம் வந்து ஆயிரமோ ஆயிரத்தி இருநூறு கிட்ட
சில ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு பேரும் சில இல்லாமையும் போகும்.
எல்லாமே போவோமே அப்படி தான்.
ம்
ஆனால் பிரச்சனை இல்லை அண்ணா.
சைக்கிள்லாம் யாழ்ப்பாணம் போகிறது.
ஆ சைக்கிள்லையா யாழ்ப்பாணம் போகிறது?
ம்
ஆ ஓகே ஓகே.
புஸ்ஸாக்கிலாம் போகிறது யாழ்ப்பாணம்.
ஆ ஆ பைக் எவ்வளோ வரும்? சும்மா நார்மலாக லைசன்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்களோ?
ஓ ஆமாம்.
லைசன்ஸ் வச்சுக்கிறீங்களோ? எவ்வளோ வரும் பைக்கு? மீன் வியாபாரம் செய்கிற பைக் மாதிரி இருந்தால்
எம்பி சும்மா ஒன்றரை ரெண்டு கிலோ எடுக்கலாம்.
எடுக்கலாமா?
ம்
ஆ ஆ ஓகே, நாங்கள் அதையும் பார்ப்போம். ஓகே அக்கா, வேறு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அந்த ரெண்டு பேருக்குமே?
ரொம்ப நன்றி அவைக்கு தந்ததுக்கு.
அந்த பிள்ளை வந்து சந்தோஷமாக இருந்து வாழும்.
சந்தோஷமாக இருந்த பிள்ளைகள்.
அண்ணா சொல்லித்தர வேண்டியா கிடக்கு, நீங்கள் கதைக்கவும் மாட்டீங்களா? இவ்வளோ இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்களாக்கா நீங்கள் சாதாரணமாக நீங்கள் அதுக்காண்டி நாங்கள் நான்டாலும் உண்மையில் எனக்கு உதவி செய்தால் கூட நான் சத்தியமாக ஒரு பத்து நிமிஷம் முன்னாலும் அவங்களுக்கு நன்றி சொல்லுவேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களை சொந்த பந்தம்ன்றே தெரியாது, அப்படி இருக்கே வந்து இவ்வளோ உதவி செய்கிறாங்க.
ம் நன்றி. ஆ யாருக்கும் தெரியாது. ம்
ஆனால் நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து கதைக்கவே மாட்டீங்களா அக்கா? நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சிரிக்காங்க. நன்றி நன்றி.
ம் சொல்லுங்களேன் எனக்கா, தந்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தந்தது ரொம்ப நன்றி.
ஆ இதைத்தான் நான் சொல்கிறதுக்கு என்ன இவ்வளோ யோசிச்சு கொண்டு இருக்கிறீர்கள். சரி ஓகே, நாங்கள் கேட்டு கேட்க வேண்டியா கிடக்குறேன்.
அவங்க வெக்கப்படுறாங்க, சின்ன பிள்ளை இல்லானே.
ஓகே, அதில் என்னப்பா வெக்கம் படுறது? ம் ம் குழந்தை பிள்ளை எல்லானே.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே சந்தோஷம். அந்த ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. மேலதிகமாக வந்து அவங்களுக்கு கேட்ட உதவிகள் வந்து கிடைச்சா கண்டிப்பாக நாங்களும் அதை கொண்டு வந்து தருவோம், செய்வோம். ஓகே, உண்மைக்குமே இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியாம கிடக்கு, அவங்களுமே வந்து பெருசாக ஒன்றுமே கதைக்க மாட்டாங்களா. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.